Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறப்போம் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கருட புராணத்தில் நான் படித்த விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதை நானாக எதையும் கற்பனை பண்ணியோ இல்லை உங்களோட மனசை புண்படுத்தணுன்ற நோக்கத்தில் இந்த பதிவை வந்து நான் போடலை. பொதுவாக இந்து மதத்தின்படி ஒரு ஆன்மா 7 பிறவிகள் எடுக்குமாம். அது என்னென்னா தாவரம், ஊர்வன உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள், நீர்வாழ்வன உயிரினங்கள், இந்த மாதிரி 7 பிறவிகளை நம்ம மனிதர்கள் எடுப்பார்களாம். மனித வாழ்க்கையில் நம்ம இப்போ செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை வைத்தே நமக்கு அடுத்த பிறவின்றது கொடுக்கப்படுமாம். அந்த வகையில் கருட புராணத்தின்படி நம்ம அடுத்த பிறவியில் எப்படி பிறக்க போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். போன ஜென்மத்தில் கொலை செஞ்சவங்க இந்த ஜென்மத்தில் குஷ்டரோகிகளாக பிறப்பார்களாம். அதுக்கப்புறம் பசுவை கஷ்டப்படுத்தினவங்களும் பிறர் வீட்டுக்கு தீ வைத்தவங்களும் இந்த ஜென்மத்தில் ஊமையாகவும் குஷ்டரோகியாகவும் பிறப்பார்களாம். அதுக்கப்புறம் சாக்கடை இல்லைனா புழுக்கள் நிறைந்த இடத்தில் வசிப்பவர்கள் போன ஜென்மத்தில் அடுத்தவங்களோட பொருளை திருடி இருப்பார்களாம். அதுக்கப்புறம் வாயில துர்நாற்றம் வீசுபவர்கள் போன ஜென்மத்தில் மதுபானம் வித்திருப்பாங்களாம். அப்படி இல்லைனா குடிபோதைக்கு அடிமையாக இருந்திருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதிகமாக பொய் பேசி அடுத்தவங்களை ஏமாத்திருந்தா இந்த ஜென்மத்தில் ஊமையாக பிறப்பார்களாம். அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட கடவுள் வழிபாடு செய்யாதவர்கள் ஆள் இல்லாத நடுக்காட்டில் குரங்குகளாக வந்து பிறந்திருப்பார்களாம். அதுக்கப்புறம் போன ஜென்மத்தில் குரு துரோகம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்தில் விகாரமான தோற்றத்தோடு பிறவி எடுப்பார்களாம். அதுக்கப்புறம் ஒழுக்கமில்லாதவர்கள் புரோகிதர்களாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் அவங்க பன்றிகளாக பிறவி எடுப்பார்களாம். அதுக்கப்புறம் இந்த ஜென்மத்தில் யாராவது தரித்திரம் பிடிச்ச மாதிரி வாழ்க்கையில் மேலவே வர முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து போன ஜென்மத்தில் மிகப்பெரிய கஞ்சனாக இருந்திருப்பாங்களாம். ஸோ அதனால் நம்ம வாழும்போதே மற்றவங்களுக்கு கொடுத்து வாழணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தங்கத்தை திருடியவர்கள் அடுத்த ஜென்மத்தில் புழுக்கள் நிறைந்த பகுதிகளை வேலை செய்வாங்களாம். பசின்னு வரவங்களுக்கு நம்ம உணவளிக்காமல் அவங்களை துரத்தி அடித்தோம் அப்படின்னா அடுத்த பிறவியில் நமக்கு புத்திர பாக்கியம் வந்து கிடைக்காதாம். அதுக்கப்புறம் கோயில் சொத்தை அபகரிச்சவங்க, பொய்க்கணக்கு எழுதுறவங்க அடுத்த பிறவியில செவிட்டு மாடாகவும் குருட்டு மாடாகவும் பிறப்பார்களாம். அடுத்தவனை துன்புறுத்தி பணம் சேர்ப்பவர்கள் அடுத்த பிறவியில பூனைகளாக பிறப்பார்களாம். அதுக்கப்புறம் பசுமையாக இருக்கிற மரம் செடி கொடிகளை வெட்டி வீழ்த்தணும் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் மின்மினி பூச்சிகளாக பிறவி எடுப்போமாம். உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்காத முதலாளிகள் அடுத்த ஜென்மத்தில் அட்டை பூச்சிகளாக பிறவி எடுப்பார்களாம். அதுக்கப்புறம் அதிகமாக லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அநியாயத்துக்கு துணை போகிறாங்க அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் அவங்க ஈ, கொசு, மூட்டை பூச்சிகளாக வந்து பிறவி எடுப்பார்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக கருட புராணத்தில் இருக்கிற விஷயங்களை தான் நான் வந்து உங்களுக்கு ரீட் பண்ணி காமிச்சேன். ஸோ அதனால் இந்த பிறவியில் வாழறவங்க போன பிறவியில் நீங்கள் இந்த தவறுகள்லாம் நீங்கள் செஞ்சதுனால தான் இந்த மாதிரி நீங்கள் பிறந்திருக்கீங்களா இல்லையா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. கருட புராணத்தில் எழுதப்பட்டதை நான் வந்து உங்களுக்கு ரீட் பண்ணி காமிச்சேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரியான தவறுகளை ஈடுபட்டோம்னா நமக்கு என்னென்ன மாதிரியான பிறவிகள் வந்து அடுத்த ஜென்மத்தில் காத்திருக்கு அப்படின்றத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் பிற உயிர்களை துன்புறுத்தாமல் நேர்வழியில் நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம அடுத்த பிறவியில் மிகப்பெரிய செல்வந்தர்களாகவும் பணக்காரர்களாகவும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இருக்கிற முடியும் பாவகாரியங்களில் ஈடுபடாமல் பிற உயிர்களை துன்புறுத்தாமல் வாழ பழகிக்குவோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.